ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. நம்ம சப்ஸ்கிரைபர் ரொம்ப பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு அமைதியான ஒரு இடத்துல ஒரு வீடு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சத்தி ரோடு கா கோவில்பாளையத்துலேருந்து பார்த்தீங்கன்னா KMCH ஹாஸ்பிட்டலேருந்து ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் சைஸில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு இந்த வீட்டை two BHK பிளான் பண்ணி கார் பார்க்கிங்கோட பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் டிசைன்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கேட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சும்மா பக்காவாக மாஸ் கட்டி இந்த வீட்டை பிரம்மாண்டமாக கட்டியிருக்கிறாங்க. இருபத்தொன்னுக்கு நாற்பத்தி ஆறே முக்காலுங்கிற டைமென்ஷனில் ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ரெண்டே கால் சென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு லேண்ட் டைமென்ஷன் அமைஞ்சிருக்குங்க. ஒரு தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பில்டப் ஏரியா பிளான் பண்ணி இந்த வீட்டை சும்மா பிரம்மாண்டமாக கட்டி தூள் கிளப்பியிருக்கிறாங்க. இந்த வீடை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா KMCH ஹாஸ்பிட்டல் இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப் நியர்பையாக இருக்குங்க. international school வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே கோவில்களில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கோயில்கள் இங்கே வந்து சுற்று வட்டாரத்தில் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப அமைதியான இடங்க. சுற்றியும் பாருங்கள், நமக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு சிம்பிளான எலிவேஷன் கொடுத்து ஸ்பாட் லைட்லாம் கொடுத்து நமக்கு வால் டைல்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸில் ப்ரொவைட் பண்ணி நமக்கு போர்ட்டிகோ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பத்துக்கு பதினேழுங்கிற சைஸில் சும்மா சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பெரிய கார் நிப்பாட்டுற அளவுக்கு நமக்கு போர்ட்டிகோ கொடுத்துருக்குறாங்க. சும்மா சேஃப்டிக்கு சேஃப்டி கிரில் வந்து பார்த்திங்கன்னா சைடில் கொடுத்துருக்கிற பிரம்மாண்டத்தின் பிரம்மாண்டங்க. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளே கிரவுண்டு தாங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிளேயிங் ஏரியா தாங்க. நமக்கு வந்து சைட்டு கிடையாதுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வென்டிலேஷனுக்கு ரொம்ப ரொம்ப ப்ளஸ் பாயிண்டான ஒரு இடங்க. இதுக்கு borewell ஜலமூலில் ஜம்முன்னு கொடுத்து தொட்டி தொட்டி தண்ணி தொட்டி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிரம்மாண்டமாக நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஏழாயிரம் லிட்டர் சம்பு கொடுத்துருக்குறாங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெரிய நம்ம டீ கூட்டு கொடுத்து நமக்கு வந்து entrance சும்மா மாசம் கொடுத்துருக்குறாங்க. என்ட்ரன்ஸ்லேருந்து நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா நம்ம ஹால் வந்து பத்துக்கு பதினேழு சைஸில் நல்ல ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்கு விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு சின்ன ஃப்ளவர் டிசைன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொடுத்து ஸ்பாட்லைட் கொடுத்து நமக்கு இந்த வீட்டை பிரம்மாண்டமாக கட்டி கொடுத்துருக்காங்க. அக்னி மூலையில் அட்டகாசமாக வந்து பார்த்திங்கன்னா எட்டுக்கு பத்துங்கிற சைஸில் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொவைட் பண்ணி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வால் டைல்ஸ் எல்லாம் பிளான் பண்ணி வென்டிலேஷனுக்கு விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி சும்மா நச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா ரேக்ஸு லாப்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கிறது இந்த வீட்டோட மிகப்பெரிய சிறப்பம்சங்க. நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் டிங்குன்னு ஆலில் தட்டி விட்ருக்குங்க. அப்போ தான் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் போடுற வீடியோ உங்களுக்கு எப்பவுமே நோட்டிஃபிகேஷன் வருங்க.
இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம்ங்க எட்டரைக்கு பதினாறுங்க சைஸில் சும்மா நல்லா ஒரு பெரிய பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வெண்டிலேஷனுக்கு விண்டோஸ் ரெண்டு ப்ரொவைட் பண்ணி கொடுத்து நல்லா வந்து ஏர் சர்க்குலேஷனுக்கு நமக்கு எந்த ஒரு இது இது இல்லாமல் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணியிருக்காங்க. அஞ்சுக்கு அஞ்சுக்கு சைஸில் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டைல் தாங்க போட்டிருக்காங்க. இதுலேயும் டார்க் அண்ட் லைட் காம்பினேஷனில் நமக்கு டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்குறது ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம்ங்க பதினொன்றுக்கு எட்டுங்கிற சைஸில் நமக்கு ரேக்ஸு, வெண்டிலேஷன் விண்டோஸு, லாப்ஸ் எல்லாம் வச்சு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ரூமுக்கும் நமக்கு அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அஞ்சுக்கு நாலுங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் லைட் அண்ட் டார்க் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ் போட்டிருக்கிறது அற்புதங்க. borewell இருக்குதுங்க. சம்பு ஏழாயிரம் லிட்டர் சம்பு கொடுத்துருக்குறாங்க. ஓவர் டேங்க் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எழுநூற்றம்பது மீட்டர் லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டேங்க் வச்சுருக்குறாங்க. இந்த அழகிய டூ பிஹெச்கே வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஐம்பத்தி மூணு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் த்ரீ நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க சொந்தங்களே. நமக்கு அவுட்ரு பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸ் கடியில் இந்தியன் பாத்ரூம் தாங்க நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் அவுட்டர் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கிறது பிரம்மாண்டங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பில்லர் தட்டி விட்டு நமக்கு மேலே ரூம் எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப காம்பேக்டாக இருக்குங்க. நம்ம ரூம் எடுத்துகிட்டு நமக்கு ரெண்டுக்கு எதாவது விடுற மாதிரி இருந்தாலும் ரொம்ப ஆப்டாக இருக்குங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குற சொந்தங்களோட சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற சொந்தங்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குங்க சொந்தங்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை டிங்குன்னு தட்டி விட்ருங்க. அப்போ தான் நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லிட்டர் ரெண்டு டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் தாங்க இருக்குது. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் லேண்டு தாங்க. இது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து வீடுக்கு தாங்க. கரெக்டாக கேஎம்சிஹெச் அந்த கருவலூர் ஒரு கேஎம்சிஹெச் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் தாங்க. ரொம்ப ரொம்ப நியரஸ்ட் தாங்க ரோடுங்க.
இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த அழகிய two B H K car parking வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒருவேளை அவங்களுக்கு தேவைப்படலாங்க. ஒரு ஐம்பத்தி மூணு ரூபா பட்ஜெட்டில் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடு ரொம்ப ரொம்ப ஒரு சொர்க்கமான ஒரு கனவு இல்லைங்க.